வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆரணி சாலையில் திமிரி பிடிஓ ஆபீஸின் எதிரில் அமைந்திருக்கும் அன்னை குழந்தை சாய்பாபா திருக்கோவில் மிக சிறப்பாக அமையப்பெற்றுள்ளது. இக்கோவிலுக்கு முழு நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் மனமாற இப்பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பிரார்த்திக்கும் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும் என்றும், தன்னை நம்பி வரும் பக்தர்களை என்றும் அவர் கைவிட மாட்டார் என்றும் ஐதீகமாக கூறப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் இக்கோவிலில் வியாழக்கிழமை அன்று சிறப்பு ஆராதனை பூஜை நடைபெற்றுள்ளது என்றும், இக்கோவிலை ஒட்டியுள்ள சாலை அமைத்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை பூஜை செய்து அப்பூஜை செய்த நீரை கொண்டு குழந்தை சாய்பாபாவின் மீது ஊற்றி அபிஷேகம் நடைபெற்றதோடு சிறப்பு அலங்காரத்தோடு எழுந்தருளிய குழந்தை சாய்பாபாவிற்கு தீபார்த்தனை நடத்தும் விழா ஏராளமான பக்தர்கள் திரளான கலந்து கொண்டு அன்னதானத்துடன் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது.
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।
அனைவருக்கும் இங்கு குழந்தை சாய்பாபா வீட்டிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய குழந்தை சாய்பாபா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி இத்தனாம் தேதி அன்று உங்களுக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்று அன்றிலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் சிறப்பான ஆராதனை நடந்தது. அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இப்படி குழந்தை சாய்பாபாவுடைய ஆலயத்தில் வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை இருந்திருக்காங்க. அவரை பத்தி சொன்னா ஒரு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பூஜை பண்ணி போனேன். அதை பத்தி பண்ணி அதை பத்தி அந்த பாபாவுடைய உலகத்துடைய சிலையிலிருந்து விபூதி சந்தனம் அப்படியே அந்த மாதிரி வெளியே இருந்தாங்க ஆசீர்வாதம் அப்படின்னு அவர் கொஞ்சம் சொன்னார். அது பாபா ஒரு பார்த்து பார்த்துட்டு விபூதி ஏற்றி போயிட்டு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் அது அது மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு கேள்விப்பட்டு என்னுடைய ஒரு சாமியார் வந்து இந்த கேள்விப்பட்டு இந்த பார்த்துட்டு பாபா வந்தாரு. பார்த்துட்டு அவங்க தியானம் பண்ணிட்டு இங்க மக்களுக்கெல்லாம் மங்களாச்சலம் பண்ணிக்கிட்டு பாபா வந்து ரொம்ப சிறப்பாக பாபா அப்படி அந்த காரியங்கள் வந்து இருந்தது. இந்த பாபா
இச்சிறப்பு ஆலயத்தை தொடர்பு கொள்வதற்கு திமிரியை சேர்ந்த எஸ் பெருமாள் அனிதா குடும்பத்தினர் மற்றும் பால அபிராமி என்டர்பிரைசஸ் ஹார்ட்வேர்ஸை தொடர்பு கொள்ளவும்.
சொன்ன பின்பற்றி நிர்வாகத்தை சார்பாக பக்தர்களுடைய சார்பாகவும் புதிதாக இந்த பாபாய்க்கு ஆசாரவனத்தை அடுத்த காப்பிகள் இன்றைக்கும் இன்றைக்கு கொண்டிருக்கிறார். அந்த உட்கார்ந்து தியானம் பண்ணாலே நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான எந்த விதமான பயன்கள் கஷ்டம் வராது. சிறப்பான அமைதி அமைதி தியானம் பண்ணா இந்த
இக்குழந்தை சாய்பாபா ஆலயத்தின் அமைப்பை பற்றியும் இவ்வாலயத்தின் சிறப்பை பற்றியும் இதன் மூலம் பக்தர்கள் பெற்ற ஆசிகளை பற்றியும் இதன் மகத்துவத்தை பற்றியும் அங்கு வரும் பக்தர்களிடம் கேட்டறிவோம்.
வந்து சாய்பாபா கோயில் போனால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு வந்து சொன்னாங்க. நான் வந்து கோயில் பெரிய கோயில் தான் கோயில் கட்டுறது வந்துங்கிறேன். கோயில் நல்லா இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் போனால் நல்லா இல்லை. அதே பெரிய பயிற்சி வீட்டுக்காரு ரொம்ப சீரியஸாக இருந்தா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது கூட இருந்து பிரயாசம் போய் அன்னதானம் நான் செய்யறதுப்பா காப்பாற்றி நான் கிட்ட கிடையாது, நான் ஒன்று கிடையாது.
இச்செய்தியை நமக்கு மிக தெளிவாக பதிவு செய்த ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர் அவர்களுக்கு சுகம் டிவியின் வழி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் அட்ரஸ் சொன்னேன். அட்ரஸ் சொன்னதும் அவர் நடந்து பார்த்து ரொம்ப கஷ்டமாச்சு. வயசானவராக. சரி, நம்மளாம் எவ்வளோ அங்கேருந்து அவர் கூப்பிட்டு வந்து கோயிலாண்ட விட்டேன். வாசல்ல வாசல் வரைக்கும் நான் விட்டுட்டு வண்டி திரும்பினேன். ஒரு ரெண்டு நிமிஷம் சரி இவ்வளோ தூரம் வந்தோம், சரி கோயிலுக்கு போயிட்டு தான் வரலாமே சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இங்கே வந்துட்டு இருந்தேன். இங்க வந்து அது
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பதற்கேற்ப தினமும் அங்கு வரும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் வயிறார மூன்று வேளையும் அன்னதானம் வழங்கி ஆகப்பெரும் அறச்செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.